கமல் நடித்த முதல் விளம்பர படம் இயக்கியது சிம்பு பட நடிகரா? சிங்கிள் டேக் சூப்பர்ல வைரலாகும் வீடியோ. நடிகர் கமல்ஹாசன் முதன் முதலாக நடித்த போத்தீஸ் நிறுவனத்தின் வணிக விளம்பரத்தை இயக்கிய தனது அனுபவத்தை குறித்து கிருஷ்ணா பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ரெட்நூல் யூடியூப் சேனலுக்கு சமீபத்தில் அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். Tamil சினிமாவில் பல படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து புகழ் பெற்றவர் நடிகர் கிருஷ்ணா. இவர் ராஜீவ் மேனனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றி அனுபவம் கொண்டவர். இதன் பின்னர் சுசி கணேசன் இயக்கிய ஃபைவ் ஸ்டார் படத்தின் மூலம் நடிகராக சினிமாவில் அறிமுகமானார். இப்படத்தின் மூலம் இவருக்கு வரவேற்பு கிடைத்த நிலையில் தொடர்ந்து பல படங்களில் நடித்தார். குறிப்பாக ஆட்டோகிராஃப், ஆயுத எழுத்து, திருடா திருடி, தாஸ், ஆரண்யகாண்டம் போன்ற படங்களில் இவர் தோன்றினார். தொடர்ந்து விஷ்ணுவர்தனின் படங்களில் பணியாற்றிய அனுபவம் இவருக்கு இருந்தது. அறிந்தும் அறியாமலும், பட்டியல், சர்வம், ஆரம்பம் போன்ற படங்களில் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றன. மேலும் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சிம்புவுடன் இவர் நடித்த சரவணா திரைப்படம் இவரது திரைப்பயணத்தில் பெரிதும் பேசப்பட்டது. இந்த நிலையில் கமல்ஹாசன் இடம்பெற்ற விளம்பரத்தை இயக்கிய அனுபவம் குறித்து சமீபத்தில் நடிகர் கிருஷ்ணா பகிர்ந்து கொண்டார். அதன்படி போத்தீஸ் நிறுவனத்திற்காக முதன் முதலில் கமல்ஹாசன் விளம்பரங்களில் நடிக்கத் தொடங்கினார். அதன் முதல் விளம்பரத்தை நான் தான் இயக்கினேன் என அவர் கூறியிருக்கிறார். எவ்வளவு பெரிய வசனத்தை கொடுத்தாலும் சுலபமாக பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கிறது என கமல்ஹாசனை புகழ்ந்து பேசியுள்ளார்.